ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். உங்களை நான் வீடியோ எடுக்கலாமா?
என்ன டீட்டெயில்? ஆ எடுங்க.
உங்க பேரு?
என் பேர் பாலகிருஷ்ணன்.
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 சரி, நீங்க எந்த வயசுல இருந்து இது மாதிரி பண்றீங்க?
நான் இது ஒரு 20 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
20 வருஷமா. ஆனா நீங்க தனியா, யாரும் அசிஸ்டன்ட்லாம் வச்சுக்கல?
தனியாக. அதெல்லாம் வச்சில்ல. ஒரு 2 வருஷம் வச்சுருந்தேன். மறுபடியும் என் பையன் ஓடி போயிட்டான், என் மாப்பிள்ளை.
ஆ
மறுபடியும் நானாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் பொறுப்பாக சும்மா.
சரி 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 சரி. இப்ப உங்கள்கிட்ட கஸ்டமர்ஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்கல்ல, இப்ப அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்கணும்னா நீங்க போக முடியாது இல்லையா?
ம்.
அப்ப என்ன பண்ணுவீங்க?
இல்லை, நான் வந்து இப்போ பஞ்சரு காற்று சிவாஜி நகரா?
அது மட்டும் தான் பண்றீங்களா?
ஆமாம், ஒரு நிமிஷம் அதான் முடிக்கிறேன்.
ஓ, அது மட்டும் தான் பண்றீங்க, மத்த ரிப்பேர் எல்லாம் பண்ண மாட்டீங்க.
அது மட்டும்தான். அது ரிப்பேர் பார்க்க மாட்டோம். அது எய்த்தாப்பில் விட்டுருவேன்.
ஓ, 20 வருஷமாவே இதே இடத்துல தான் இருக்கீங்க.
இதே வருஷம் நான் 2000லேருந்தே இருக்கேன்.
ஓ,
அதுக்கு முன்னாடி காயலாங்கடை வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு மறுபடியும் இதை.
உங்களுக்கு என்ன போலியோ அதனாலயா?
ஆ ஆமாம், சின்ன வயசில் 1.5 வயசில் நடந்தேன் நான், எங்கள் அம்மா சொன்னாங்க.
சின்ன வயசுல, சின்ன குழந்தைங்க. ஓ
அதுக்கப்புறம் இது மாதிரி போலியோ அப்போ தான் எனக்கு இப்போ.
ஆமா, அப்பெல்லாம் அவ்வளோ நாலேஜ் இல்லை.
ஆமாம், இப்போ 49 வயசாகுது.
ம். ஆ,
ஏன்னா அப்போல்லாம் அந்த இதெல்லாம் கிடையாது இல்லை, நல்லா அப்படியே விட்டாங்க. நானும் அப்படியே வந்து கடவுள் புண்ணியம் நல்லபடியாக.
பசங்கள்லாம் இருக்காங்க, கல்யாணம் ஆகி.
ஆ பிள்ளைங்க கல்யாணம் ஆகி 2 பிள்ளைங்க இருக்குது. ஒன்று பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். இப்போ தான் ஒரு 6 மாதம் ஆகுது. பையன் இருக்கான்.
ம், ஒரு பொண்ணு ஒரு பையனுமா?
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ம், சரி சரி சரி. வீடு சீனிவாசபுரத்தில்.
வீடு சீனிவாசபுரம்.
நீங்கள் அங்கேருந்து எப்படி இங்கே வருவீங்க?
சீனிவாச.
இதில் வரீங்களா?
ஆ என் வண்டியில் வந்து.
ஓகே ஓகே, சரி சரி, ஓகே. ரொம்ப நன்றி நீங்கள் இன்டர்வியூ கொடுத்ததுக்கு.
ஓகே மேடம். Okay, thank you madam.
என்னோட சேனலில் நான் போடுறேன்,
சரிங்க மேடம். என்ன சேனல் மேடம்?
யூடியூப்பில் வச்சுருக்கேன், கலர்ஃபுல் கலைன்னு.
ஆ சரி சரி சரிங்க மேடம்.
நீங்கள் வாட்ஸ்அப்லாம் பார்ப்பீங்களா?
அது நம்ம பட்டன் செல்லு தானே வச்சுருக்கேன், பிள்ளைங்க பார்த்து.
ஆ சரி.